இல்ல டாக்டர், இல்ல, என்னால முடியாது. அது கண்ணப்பனை இருந்துருத்துனா என்னால தாங்கிக்க முடியாது. ப்ளீஸ் நீங்களே பார்த்து சொல்லிடுங்களே. பயமா இருக்கு டாக்டர்.
மிஸ்டர் கண்ணன், நீங்க பாருங்க.
கண்ணா வேணாண்டா, வேண்டாம், நீ போகாதடா, போகாத.
என்னப்பா இது, தைரியமா இருங்கோ.
பயமா இருக்குடா எனக்கு, போகாதடா நீ.
டாக்டர் பார்க்கலாமா?
ஆ, ஓப்பன் பண்ணுங்க.
ம்.
முடியாது, இவனை பார்க்க மாட்டேன், முடியாது, என்னால் பார்க்க முடியாது. பெருமாளே, கண்ணப்பனா இருக்கக்கூடாதே. ஐயோ ஐயோ பெருமாளே, முடியாது. ஐயோ, கண்ணப்பனா இருக்கக்கூடாதே. ஐயோ
இன்ஸ்பெக்டர், இவர் கண்ணப்பன் இல்லை.
கண்ணா, நான் கும்பிட்டு தெய்வம் என்னை கைவிடலை. கண்ணா கண்ணா, இல்ல, இவன் கண்ணப்ப இல்ல, கண்ணப்ப இல்லடா, கண்ணப்ப இல்ல. கண்ணா டாக்டர், இவன் கண்ணப்ப இல்ல. கண்ணா கண்ணப்ப இல்லடா, கண்ணு கண்ணை தப்பிச்சுட்டான்டா.
ம்
கண்ணப்ப இல்லடா, கண்ணப்ப ஒன்னா இல்ல, ஒன்னா இல்ல.
சரிப்பா.
கண்ணா, இவன் கண்ணப்ப இல்லடா. இன்ஸ்பெக்டர், இவன் கண்ணப்ப இல்ல. கண்ணப்ப இப்படி இருக்க மாட்டான்.
அப்பா வாங்கப்பா, வாங்க வாங்க
கண்ணப்ப தப்பிச்சுட்டா, கண்ணப்ப தப்பிச்சுட்டா. கண்ணா பயமா இருக்குடா, வா வா, நீ வா, வெளியில போயிடலாம் வா. டாக்டர், இவன் கண்ணப்ப இல்ல.
வாங்கப்பா.
சாரி சார், தொந்தரவுக்கு மன்னிக்கணும்.
கண்ணப்ப இல்ல, கண்ணப்ப இல்ல, கண்ணப்ப இல்ல.
நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தவரோட அடையாளமும் டெட் பாடியோட அடையாளமும் ஒத்து போனதால் கூப்பிட வேண்டியதாயிடுச்சு.
ஐயோ
அதனால என்ன சார், நீங்க உங்க கடமையை தானே செஞ்சீங்க.
அம்மாடி, பகவானே பகவானே, என்னை காப்பாத்திட்டியேப்பா.
It's okay.
அப்பா, அதான் கண்ணப்பன் இல்லை நாய் போச்சுல்ல, அப்புறம் எதுக்குப்பா டென்ஷன்? வாங்க
தாங்க முடியலடா. கொஞ்ச நேரத்துல கண்ணப்பன் என்ன கலங்கடிச்சிட்டான்டா. கண்ணா, நிஜமாவே அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்ததுன்னா நான் செத்திருப்பேன்டா. ஐயோ
அப்பா. அப்பா சமாதானம் பண்ணிக்கோங்க. வாங்கப்பா வாங்க.
பிளட் பிரஷர் ஜாஸ்தியா இருக்குன்னு டாக்டர் சொல்றார். மனசை கொஞ்சம் அமைதியா வச்சுக்கோங்க அண்ணா.
எப்படி வச்சுக்க முடியும்? டென்ஷனே உங்காத்து மனுஷாலால் தான்.
ஆமா, எங்காத்து மனுஷால பத்தி. அண்ணா.
அலமேலோ, அது கண்ணப்ப.
என்ன அண்ணா?
என்ன அப்படியே உங்க அண்ணாவை பார்த்தோன்னா பாசம் பொங்கிடுதோ? உங்க அண்ணன் சிரிக்கிறான்னா எவனோ ஒருத்தன் அழிஞ்சான்னு அர்த்தம், அழறான்னா அவன் தப்பிச்சுட்டான்னு அர்த்தம். சரி விடு, என்ன நடந்ததுன்னு கேட்போம். ஏன்பா தம்பிங்க வா. ஏன்பா இப்போ ஒருத்தர் அழுதுகிட்டே போனாரே, என்னாச்சு?
யாரோ கண்ணப்பனா சார், காப்பகத்துல காணாம போயிட்டாராம். நேத்து ஒரு அனாதை பணம் வந்துச்சு, அதை அவரான் செக் பண்ணிக்க வந்தாரு.
என்னாச்சு? அவர் தானா அது?
இல்ல சார், அவர் இல்லையே சார்.
ஐயோ, கண்ணப்பன் காணாம போயிட்டாரா? கண்ணப்பனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எங்க அண்ணாவால தாங்கிக்கவே முடியாது.
போற நிறுத்த. உங்க அண்ணாவோட யோக்கியது என்னன்னு எனக்கு நன்னா தெரியும். திட்டம் போட்டே அந்த கண்ணப்பனை இவன் ஏதோ பண்ணியிருக்கான்.
செத்த உங்க திருவாய மூடுறா.
என் வாயை மூடுபடி, ஊர் வாயை மூட முடியுமா? இனிமே தாண்டி இருக்கு உங்க அண்ணாவோட ஆட்டமெல்லாம். எல்லா கூத்தும் ஒரு நாள் வீதிக்கு வந்து தானே ஆகணும். உங்க அண்ணனோட கூத்து இன்னைக்கு வந்துடுத்து. வா வா வீட்டுக்கு போகலாம்.
லோ பிரஷர் டாக்டரை பார்க்கணும்னு சொன்னேலே.
உங்க அண்ணன் அழறத பார்த்தனோன்னா அது 1000 டாக்டரை பார்த்த மாதிரி ஒரே சந்தோஷம். இனிமே எனக்கு ப்ரெஷரா? இன்ஜெக்ஷனே வேண்டாம், வா.
என்னதான் ட்ரை பண்ணாலும் உங்க கைப்பக்குவம் வர மாட்டேங்குதுமா.
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லடி, நானும் புகுந்தாத்துக்கு வந்துதான் கத்துண்டேன்.
நீங்க பண்ற ஸ்பெஷல் ஐட்டம் எல்லாம் செய்முறையா கேசட்ல ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருங்கோ. அதுக்கப்புறம் நான் உங்களை எதுக்கும் தொந்தரவு பண்ண மாட்டேன்.
ம்,
என்னம்மா இன்னும் அவரை காணோம்?
பாவம், வலிய பொறுத்துண்டு வேலைக்கு போயிருக்கா, வந்துருவான்.
வாடா ராஜா, உட்கார். ரங்கு, ராஜா வந்திருக்காண்டி.
ஆ சரி சரி, அவ ரெண்டு பேருக்கும் நீ போய் பரிமாறு என்ன?
நீங்களும் போய் உட்காருங்கோ. உங்க 3 பேருக்கும் நானே பரிமாறுறேன்.
நல்ல பொண்ணுடி மானி, வாயும் வயிறுமா இருந்துட்டு இருக்க, நீ எனக்கு பரிமாற போறியா? நான் பாத்துக்கிறேன், நீ போய் உட்கார்.
சரி, 2 பேருக்கும் வேண்டாம். முதல்ல அப்பாக்கும் அவருக்கும் பரிமாறிட்டு அப்புறம் நம்ம 2 பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம். ஓகே?
சரி வா.
ஆ வாங்கோண்ணா. அப்பா டிஃபன் ரெடிப்பா, சாப்பிடலாம். வலி எப்படிண்ணா இருக்கு? முகம் கழுவிட்டு வாங்கோ, டிஃபன் சாப்பிட்டு டேப்லெட்ஸ் போட்டுக்கலாம். ம்,
இன்னைக்கு என்ன டிஃபன்?
சப்பாத்திப்பா.
ராஜா சாப்பிடலாமா?
உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ராஜாவுக்கு பிடிக்குமேனு செய்ய சொன்ன, அப்பாவுக்கு அது ஆகாது, கேஸ் ட்ரபிள்னு சொல்லி முடியவே முடியாதுன்னுட்டா உங்க மாட்டு பொண்ணு.
ஓஹோ, thanks.
இதுக்கு எதுக்குப்பா thanks எல்லாம்?
ராஜா,
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
கோத, நீ போய் பாலை சூடு பண்ணிட்டு வாமா.
ம்,
போ. என்ன ஒரு வழியா உங்க மாட்டு பொண்ணு மேல இருக்கிற கோவம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
யாருக்கு?
உங்களுக்கு தான், வேற யாருக்கு?
உனக்கு அப்படிப்பட்டதுன்னா நான் என்ன பண்ண முடியும்?
என்ன நான் சொல்றேன்?
அப்படி மன்னிச்சு ஏத்துக்க முடியாம அவ நடந்துட்டா. அவ ஆடின ஆட்டம் என்ன, பேசின பேச்சு என்ன, எனக்கு மனசே வெறுத்து போயிடுத்து. ராஜா மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு தான் நான் அந்த மாதிரி நடந்துட்டேன்.
ஷோ, கோத கதிர விழுந்துட போறதுன்னா இருந்தாலும் உங்களுக்கு இவ்ளோ பிடிவாதம் இருக்க கூடாது. கோத, ராஜாவை சாப்பிட கூப்பிடுமா, அப்பா காத்துன்னு இருக்காரோன்னா.
இதோ போறேம்மா. என்னங்க வாங்க சாப்பிடலாம்.
நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
இது என்ன தனியா சாப்பிடுற பழக்கம்? கீழே அப்பா அம்மா சாப்பிடாம காத்துட்டு இருக்காங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு?
நீங்க எல்லாரும் இப்படி சேர்ந்து உட்காந்துருக்கிறத பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம் வராது, பயந்தான் வரும். என் மனசு நோகக்கூடாதுங்கிறதுக்காக நீங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். வழக்கம் போல எப்படி எதிரும் புதிருமா இருப்பீங்களோ அப்படியே இருங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்லைங்க. நாங்க இப்போ ஒத்துமையாயிட்டோம். அப்பாவும் அம்மாவும் இப்போ என்கிட்ட நல்லா பழக ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் சகஜமாயிட்டேன். இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராதுங்க. நீங்க என்ன நம்பலாம்.
உங்க நடவடிக்கையெல்லாம் பார்த்தா அப்படி தெரியலையே. என்ன திருப்திப்படுத்துறதுக்காக ஆள் ஆளுக்கு போட்டி போட்டு நடிக்காதீங்க. விட்டா வீட்டை நாடக கொட்டாய மாத்திருவீங்க போல இருக்கே.
நான் என்னங்க பண்றது? நான் எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணி தான் நடந்துக்கிறேன். ஆனா உங்க அப்பா தான் ஒட்டவே மாட்டேங்கிறார். வழிய போய் பேசியும் அவர் முகத்தை திருப்பிட்டு போறார். நான் என்னதான் பண்ணுவேன்?
அப்போ உங்களுக்குள்ள இன்னும் கோல்டு வார் நடக்கிறதுங்கிறத நீ ஒத்துக்கிற இல்லையா?
இத வாரன் சொல்லி ஏன் பெருசுபடுத்துறேன்? எல்லா குடும்பத்திலயும் இந்த பிரச்சனை இருந்துட்டு தானே இருக்கு.
மத்த வீட்டுல சண்டை சச்சரவு இருக்குங்கிறதுக்காக நாம திருந்தாம வாழறது கேவலம் கோதை. அதை எப்படி சால்வ் பண்ணி திருந்தி வாழணும்னு யோசிக்கணும்.
அந்த குடும்பம் தான் விளங்கும்.
அது எனக்கு புரியுது. ஆனா எனக்கு மட்டும் புரிஞ்சு பிரயோஜனம் இல்லையே.
என் அளவுக்கு நான் கரெக்டா இருக்கேன்னு சொல்ற பாரு, அதுவே தப்பு தான். பெரியவங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருப்பாங்க. நாம தான் அனுசரிச்சு போகணும். உன்னோட நடத்தையால தான் அவங்கள வழிக்கு கொண்டு வர முடியும்.
சரி விடுங்கோ, இனி நான் சாமர்த்தியமா நடந்துக்கிறேன். உங்க அப்பாவும் எத்தனை நாள் தான் வீம்பா நிப்பாரு? ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இறங்கி வந்துதானே ஆகணும். நீங்க மனசு நோகாதீங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பா நம்ம குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் வந்துரும். அதுக்கு நான் பொறுப்பு. இத நான் எழுதி கூட தரேன். இப்போ வாங்கோண்ணா, சாப்பிடலாம்.
நம்ம குடும்பத்துல அந்யோன்யமா இருக்குமோ இல்லையோ, 2 நாளா ரொம்ப அமைதியா இருக்கும். இந்த புண்ணியம் என்னை அடிச்சானே அந்த ஆத்மாவுக்கு தான் போய் சேரணும். வா சாப்பிடலாம்.
ருக்கோ ருக்கோ,
வந்துட்டேன்ப்பா.
வா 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 வா.
என்னப்பா?
ருக்கோ, இந்த பார், கை நிறைய முந்திரி பருப்பு அள்ளி போட்டு சர்க்கரை கொஞ்சம் தூக்கலா ஒரு ஸ்பெஷல் பால் பாயசம் கிடு கிடுன்னு வை. ஏன்னா நான் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கேன். அதே சமயத்துல உங்க அம்மாவை அடுப்படியில் விட்டுறாத. அவன் பாயசத்துல வேப்பெண்ணெய் கலந்தாலும் கலந்துருவா, அவ்வளவு கடுப்புல இருக்கா.
நீங்க சந்தோஷப்படுறத கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு. ஆனா அதே சமயத்துல அதுக்குண்டான காரணத்தை சொன்னேன்னா நாங்களும் சந்தோஷப்படுவோம்.
உங்க சந்தோஷத்துக்கெல்லாம் நான் கேரண்டி கொடுக்க முடியாது. விருப்பப்பட்டா உங்க பொண்ணுகிட்ட கேளுங்க. அலமேலு அதை ரொம்ப அழகா சொல்லுவா. அலமேலு, சொல்லு.
ஏமா, எத்தனை வருஷமா இந்த ஆத்துல இருக்கேன், அவருக்கு எது நடந்தா சந்தோஷம் உனக்கு தெரியாது? எங்க அண்ணா அழுது அவருக்கு சந்தோஷம்.
என்னடி ஆச்சு சுந்தரத்துக்கு? என்னாச்சு?
அவருக்கு ஒண்ணும் ஆகல, அண்ணா நன்னா தான் இருக்கார். ஹாஸ்பிட்டல்ல இருந்த கண்ணப்பன் தான் எங்கேயோ காணாம போயிட்டாராம்.
ஆ பெருமாளே,
காணாம போன கண்ணப்பன் செத்து போயிட்டதா அண்ணாவுக்கு தகவல் போயிருக்கு. நல்ல வேளை அப்படி எதுவும் அசம்பாவிதம் நடக்கல.
ஏண்டி, அந்த கண்ணப்பன் செத்தாத்தான் அசம்பாவிதமா? அவன் தொலைஞ்சதே ஒரு சர்க்கிள் தானடி உங்க அண்ணனுக்கு.
அப்பா விடுங்களேன்ப்பா, எதுக்கு இதை பெருசுப்படுத்துறேன்?
சும்மா இருக்கோ, உனக்கு தெரியாது, அந்த கண்ணப்பன் தொலைஞ்சதுல நிறைய விஷயம் இருக்கு. அவன் தானே தொலைஞ்சானோ இல்ல இவன் அண்ணன் வேணும்னே திட்டம் போட்டு அவனை தொலைச்சிட்டானோ யாமொன்றும் அறியோம் பராபரமே.
மாப்பிள்ளை ஜென்ம பகையாளியா இருந்தா கூட பரிகாசம் பண்றதுக்கு ஒரு அளவு இருக்கு. 25 வருஷமா இப்படியே தான் அந்த ஆத்துக்காரால கரிச்சு கொட்டுறேன். அவ என்ன அதனால கெட்டா போயிட்டா? இன்னைக்கு அவளுக்குன்னா நாளைக்கு நமக்கு. அதை புரிஞ்சுட்டு கொஞ்சம் அமைதியா பேசுங்கோ.
இந்த பாருங்க, உங்க மகனை ஏதாவது பேசினா பொத்துண்ட வருதா?
இது என்னோட வீடு, என்னோட சந்தோஷத்தான் எல்லாரும் பகிர்ந்துக்கணும். முடியலன்னா ஒதுங்கி போயிடுங்க. அதை விட்டுட்டு என்ன விமர்சனம் பண்ணீங்க, நான் மிருகமாயிடுவேன்.
இப்ப மட்டும் என்ன வாழறதாக்கும்.
என்ன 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 சொன்ன?
ஒண்ணு இல்ல, உங்க பொண்ணை பாயசம் வைக்க சொல்லி நீங்க சந்தோஷமா சாப்பிடுங்க. நீ வாமா.
நமஸ்காரம்.
அடடே, வாங்க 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 வாங்க, உட்காருங்க. ருக்கோ, சாருக்கு ஜலம் கொண்டா.
உங்க பொண்ணுக்கு நல்ல வரனா பார்க்க சொல்லியிருந்தீங்கல்ல?
ம், நல்ல வரன் ஏதாவது வந்திருக்கா?
வந்திருக்கு. சுத்த ஜாதக பொருத்தத்தோட ஒரு வரன் அமைஞ்சிருக்கு.
ம்
இது பையனோட ஜாதகம். உங்க பொண்ணோட ஜாதகத்தோட பொருத்தி பார்த்தேன், ஏக பொருத்தம்.
ம் அடடே, அப்படியா? பையன் பேர் என்ன, என்ன பண்ணிட்டு இருக்கான்?
பையன் பேரு ஸ்ரீனிவாசன், பிஇ முடிச்சிருக்கான். டிவிஎஸ் ஃபாஸ்டனர்ஸ்ல இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்.
ஓ,
கை நிறைய சம்பளம். அதையெல்லாம் தாண்டி குணத்துல தங்கம். அப்பா அம்மா ரெண்டு பேரும் உத்தியோகத்துல இருக்கா. சுருக்கமா சொல்ல போனா உங்க குடும்பத்துக்கு ஏத்த டீசென்டான ஃபேமிலி.
இந்தாங்க.
ஆ மா ருக்கு, நான் நினைச்சு வச்சிருந்த மாதிரியே உனக்கு பொருத்தமான ஒரு மாப்பிள்ளை பிடிச்சு வந்திருக்காரு பாரு. போட்டோ கொண்டு சொல்லட்டுமா?
அதெல்லாம் எதுக்குப்பா, வேண்டாம். எப்போ உங்க விருப்பம் தான் ஏன் விருப்பம்னு ஆயிடுத்தோ அப்புறம் எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ்?
பார்த்தேடா, அப்பா தான் அவளுக்கு சகலமும். என் பேச்ச மீறவே மாட்டா. ஆ, நீங்க என்ன பண்ற, வர வெள்ளிக்கிழமை அமோகமான நாள், தாமதிக்காம அவளை பொண்ணு பார்க்க வர சொல்லுங்களேன்.
ம் ம் ரொம்ப சந்தோஷம்.
பையன் நேர்லயே பார்த்துருவோம்.
அப்ப நான் வரேன்.
ம், போயிட்டு வாங்க. அலமேலோ, நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த ஜாதகக்காரன் தான் நம்ம மருமகன். நீ என்ன சொல்ற?
நீங்க தான் முடிவு பண்ணிட்டேளோன்னு என்கிட்ட எதுக்கு அபிப்பிராயம் கேட்டுண்டு? நீங்களாச்சும் உங்க வருங்கால மருமகனாச்சு.
பாருமா ருக்கு, ஒரு நல்ல விஷயத்துக்கு கூட உங்க அம்மா பட்டும் படாம பேசிட்டு போறா. உன்னை பத்தி அவளுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லம்மா. நீ கவலைப்படாத, அப்பா நான் இருக்கேன். இவ அண்ணன் மூக்கு மேல விரல வைக்கிற மாதிரி உன் கல்யாணத்தை எப்படி நடத்தி காட்டுறேன் பார்.
ஐயோ, ரொம்ப தான் கனவு காண்றீங்க.
அப்பா, அப்பா
ம், என்ன கண்ணா?
வாங்கப்பா சாப்பிடலாம். அம்மா உங்களுக்காக காத்துன்னு இருக்கா.
இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு பசிக்கல.
என்னப்பா இது, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுலேருந்து இப்படியே இருக்கேள். அதான் கண்ணப்பன் இல்லை நான் போச்சேப்பா, அப்புறம் ஏன் வேதனைப்படுறாள்?
இல்லைடா, அவன் கண்ணப்பன் இல்லைங்கிறது வேற விஷயம்.
ஆனா கண்ணப்பனா இருக்குமோன்னு சந்தேகப்பட்டு மார்ச்சூரி வரையிலும் போக வச்சுடுச்சே. அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னப்பா இது? நம்ம தானே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அதான் வெரிஃபிகேஷன் நம்மளை கூப்பிட்டா நம்ம போயிட்டு வந்தோம். ஒன்றும் இல்லாத விஷயத்த பெருசு பண்ணாதீங்கப்பா. நம்பிக்கையோடு இருங்கோ, கண்ணப்பன் நிச்சயமாக கிடச்சிடுவார். வாங்க சாப்பிடலாம்.
இல்லை வேண்டாம், நீ போய் சாப்பிடு.
அப்பா, ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு உங்களை நீங்களே இப்படி வருத்திக்கிறது உங்கள் வயசுக்கோ அனுபவத்துக்கோ அழகில்லப்பா.
இது வயசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். உனக்கு இதெல்லாம் தெரியாது.
சரி, எனக்கு தெரியாது, நீங்கள் வாங்க சாப்பிடலாம்.
வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன் இல்லையோ? சும்மா ஏன் தொண தொடர்ந்துட்டு இருக்க? என்ன கொஞ்சம் தனியா இருக்க விடு, போ.
ஏண்டா அப்பா சாப்பிட வரல?
அதை ஏமா கேட்குற? எதை கேட்டாலும் எரிஞ்சு விழுறார்.
ஏன், என்னவா?
வேற என்ன, அந்த கண்ணப்பன் கொடுக்குற ரோதனை தான். யாரும்மா அந்த கண்ணப்பன்? அவருக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்? ஏன் இவர் அவருக்காக பித்து பிடிச்சி போய் அலையணும்?
என்னடா இப்படி கேட்டுட்ட? அவ ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து ஒன்னா வளர்ந்தவா. அவர் கஷ்டத்துல இவரும் இவர் கஷ்டத்துல அவருமா அனுசரணையா வாழ்ந்தவா. இப்ப இவர் நன்னா இருக்கும்போது அவன் பித்து பிடிச்சு அலையறானே, அதை நினைச்சுதான் கவலைப்படுறார். 30 வருஷத்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆச்சே, விட்டு போகுமா? சரி, நான் போய் சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வரேன்.
வேண்டாமா, அப்பா கொஞ்சம் நேரம் தனியாக இருக்கணும்னு ஃபீல் பண்ணுறார், தொந்தரவு பண்ண வேணாம்.
இல்லடா, நாளைக்கு ஸ்ரீநிதிக்கு நிச்சயதார்த்த புடவை எடுக்க போகணும், அதை ஞாபகப்படுத்த வேண்டாமா?
அம்மா, குடும்ப விஷயங்களில் தலையிடுற நிலைமையில அப்பா இப்போ இல்லை. ஒரு 2 நாள் கழிச்சு போய் புடவை எடுக்கலாம்.
இப்படியே தள்ளிண்டு போனா எப்படிரா? ராகவன் வேற சத்தம் போடுறான். எனக்கு என்ன பண்றதுனே புரியல.
ஹலோ,
வணக்கம் கண்ணன், நான் அமர் பேசுறேன்.
ஆ அமர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ராதிகா கிட்ட பேசுறீங்களா?
என்ன கேள்வி கொடுங்க.
ஒரு நிமிஷம். ராதிகா, உனக்கு ஃபோன்.
அம்மாவா?
அமர்.
அமரா, ஹாய், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். அப்புறம்
என்ன அப்புறம் பேசுறதுக்கு எதுவுமே இல்லாத மாதிரி நான் எப்படி இருக்கேன்னு கேட்க மாட்டீங்களா?
அதான் நேர்லயே வந்து பார்க்க போறேனே.
என்னைக்கு என்னைக்கு வரீங்க?
நாளான்னைக்கு காலையில சென்னையில இருப்பேன். ஃபோன் பண்ண உடனே ஓடி வந்துடணும், என்ன?
கண்ணன் இருக்கார்ல, கண்டிப்பா கூட்டிட்டு வருவாரு.
ஓகே, அப்ப நேர்ல பார்ப்போம். அது வரைக்கும் தாங்குற மாதிரி அழுத்தமா ஒரு உமா கொடு பார்ப்போம்.
சே, போனை வைங்க.
கண்ணன், அமர் வராரா?
அப்படியா?
என்ன முகத்துல சந்தோஷத்தையே காணும். நீங்களும் ருக்கும் லவ் பண்ற விஷயத்தை கேள்விப்பட்டா அமர் எவ்வளவு சந்தோஷப்படுவார் தெரியுமா? இங்க பாருங்க, நாளானைக்கு எந்த ப்ரோக்ராமும் வச்சுக்காதீங்க. அமர் ஃபோன் பண்ணதும் நாம உடனே கிளம்பணும், ஓகேவா?
சரி.
ஓ, கதை இப்படி போகுதோ?